ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசராசி அன்பர்களே, மேசராசி ஒரு நெருப்பு ராசி. இதன் அதிபதி செவ்வாய் பகவான். எனவே நீங்கள் தைரியம், ஆர்வம் மற்றும் துணிச்சலுடன் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டவர்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி அமையும், நீங்கள் எவற்றில் கவனமாக இருக்க வேண்டும், எதில் முன்னேற்றம் காணலாம் என்பதை பற்றி விரிவாக காணலாம். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயின் அருளை பெற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. அறுபடை முருகனுக்கு அரோகரா என்ற மந்திரத்தை மூன்று முறை கூறுங்கள். தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது மன தைரியத்தை அதிகரிக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக அமையும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவுகள் பலப்படும். சுற்றுலா செல்லவும் ஆடை ஆபரணங்கள் வாங்கவும் வாய்ப்புகள் உள்ளன. நிதி நிலைமை மேம்பட்டு கையிருப்பு அதிகரிக்கும். அலுவலக பொறுப்புகளை சிறப்பாக செய்வீர்கள். வேலையில் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. அரசு பணியில் இருப்பவர்கள் மாதத்தின் மத்தியில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். தொழிலில் மூலதனம் அதிகரிக்கும். கணக்கு வழக்குகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தை வழிநடத்தும் பெண்களுக்கு இது அற்புதமான மாதம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மதிப்பு, மரியாதை மற்றும் ஊதிய உயர்வு ஏற்படும். ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பாக இருக்கும். குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு சுற்றுலா செல்ல வாய்ப்புள்ளது. பிள்ளைகளின் மேற்படிப்பிற்காக அவர்களை வெளிநாடு அனுப்பி வைப்பீர்கள். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். அஸ்வினி, நேர்மையுடனும் திட்டமிட்டும் செயல்படுவீர்கள். ஐந்தாம் வீட்டில் இருந்த கேதுவால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். பரணி, நினைத்ததை சாதிக்கும் திறன் கொண்ட உங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி குறையும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த வழக்கும் சாதகமாக மாறும். எதிரிகள் உங்களிடம் வந்து சமாதானம் பேசும் நிலை வரும். வெளி வட்டாரத்தில் உங்களது சிறப்பான செயல்களால் செல்வாக்குகள் உயரும்.
கனவுகள் நனவாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு தேடி வரும். பெரியவர்களின் ஆதரவும் துணிவும் நீங்கள் எடுக்கும் வேலைகளில் வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும். புது வீட்டுக்கு ஒரு சிலர் குடியேறுவீர்கள். இதுவரைக்கும் மன வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நீங்கிவிடும். கார்த்திகை, தனித்துவமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒவ்வொரு முன்னேற்றமும் இந்த மாதம் ஏற்படும். செல்வாக்கு உயரும். திறமை வெளிப்படும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். ராசிநாதன் மாதம் முழுவதும் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் நினைத்த வேலைகளை எல்லாம் நீங்கள் நினைத்த மாதிரியே நடத்தி முடித்து கொள்ள முடியும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். கடன் தொல்லை தீரும். வருமானம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் வரும். விவசாயம் முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். புதிய வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் இந்த மாதம் உங்களை வந்து சேரும். மேசராசி அன்பர்களே, முருகப்பெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றங்களை பெற வாழ்த்துக்கள்.